இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? ஏன்னா இந்த மாசி மாதம் மீனராசி அன்பர்களுக்கு வெளிப்படையாக சொல்லணும்னா சூப்பரான மாதம். முதல் வாரம் மற்றும் கடைசி 10 நாள் ரொம்ப சூப்பர். மத்தியமத்தில் இருக்கக்கூடிய அந்த 10 நாள் மட்டும் கொஞ்சம் சுமாராக இருக்குது. ஆனால் அதுவும் பிரச்சனை இல்லை, சுமாராக இருக்குது. அப்போ ஓவராலாவே இந்த மாதம் எப்படி இருக்கீங்க? ஜென்ம சனியே நடந்தாலும் கோச்சாரம் மிக வலுவாக இருக்குது. அதோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வேலையில்லா நண்பர்கள் தாராளமாக முயற்சிக்கலாம், வேலைக்கான அமைப்பு உண்டு. ஸோ அதுவும் வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சிக்கிறீங்கன்னா இன்னும் சூப்பர். ஸோ 6, 10 இது சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குதுன்னா நல்லபடியாக இருக்கும், வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சிக்கலாம். வெளிநாடு முயற்சிகளை மேற்கொள்ளுகின்ற நண்பர்கள் இந்த மாதம் முழுக்கவுமே வெளியிடத்திற்கான அமைப்புகள் மிகச் சிறப்பாக உண்டு, தாராளமாக முயற்சிக்கலாம். ரெண்டாவது, இந்த திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் நல்ல முறையில் நடைபெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஜாதக ரீதியாக 2, 7, 9, 11 இதில் சம்பந்தப்பட்ட எந்த தசாபுக்தி நடந்தாலும் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ ஜாதக ரீதியாக இந்த காலகட்டம் நல்ல மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, கணவன் மனைவிக்கு இடையில இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் கூட ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்துடும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் இன்னும் கூடுதலாக நல்ல முறையில் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். பூர்வீக சொத்துக்கள் கைவரப்பெறுகின்ற அற்புதமான காலம். 5ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். உத்தியோகத்துல ப்ரமோஷன்ஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். நீங்க இருக்கிறதுல இருந்து அடுத்த கட்ட வளர்ச்சி. ஸோ 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா உறுதியாக வளர்ச்சி சிறப்பானதாக அமையும். தொழில் செய்கின்ற அன்பர்களுக்கு ஓவராலாவே இந்த மாதம் முழுக்கவும் சூப்பர். அதுல முதல் வாரம் மற்றும் கடைசி 10 நாள், அந்த 17 நாட்கள் அற்புதமான வருமான ஓட்டம் அற்புதமா இருக்கும். சரிங்களா? அப்ப தொழில் செய்கின்ற அன்பர்கள் அந்த பீரியட்ல நல்ல முதலீடு போடுங்க, உங்களால முடிஞ்ச எஃபர்ட் எடுங்க, வெற்றி உறுதி. அந்த நடுவில் இருக்கிற 10 நாள் மட்டும் கொஞ்சம் நிதானமா வச்சுங்க. அது பின்னடைவு தராது, இருந்தாலும் கொஞ்சம் டல் அடிக்கும், அதை நிதானமா வச்சுங்க. மற்றபடி இந்த காலகட்டம் கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் விரயங்கள் இருந்தாலும் தொழில் பொருளாதாரம் எல்லா விதத்திலும் நல்ல மேன்மைகளை தரக்கூடியது மாதிரியான காலம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகள் குறையும், ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும், பொருளாதார நெருக்கடிகள் குறையும், எதிரி தொந்தரவுகள் குறையும். ஓவராலாவே ஜென்மசனியின் தாக்கம் இந்த மாதம் பெரிதாக இருக்காது. அதை தாண்டி ஓரளவுக்கு நீங்கள் வெற்றி நடை போடக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். உங்க ஜாதக ரீதியாக 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி எதுவும் நடக்காம இருந்தா போதும், உண்மையிலேயே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு.